என் ஊனத்தை பத்தி சொன்ன பிறகு நான் விடவே மாட்டேன். எனக்கு எந்த இதுவும் இல்ல. என் ஊனத்தை பத்தி சொன்ன அதுக்கு என்ன செய்ய போறீங்க? என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
பொதுமக்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வே சாட்சி. எதுக்காக என்று சொன்னால், தனி மனிதனாக நின்று உண்மைக்காக போராடி வெற்றி பெறலாம், கூட்டம் தேவையில்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்று சொன்னால், கடந்த சில நாட்களாகவே g. p. muthu அவர்கள் அவரது வீட்டிற்கு செல்லும் பாதையை சில நபர்கள், அந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கோவிலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அவரது வீட்டுக்கு செல்லக்கூடிய பழைய ஆவணங்களில், அரசு ஆவணங்களில் இருக்கக்கூடிய கீழத்தெரு என்ற தெருவை ஆக்கிரமித்து கட்டப்படுகின்ற அந்த கோவிலை தடுத்து நிறுத்தியிருக்கிறார் தனி மனிதனாக நின்று. நீங்கள் நினைத்திருப்பீர்கள் g. p. muthu மீதுதான் தவறு இருக்கிறது என்று ஆரம்பத்தில். ஏனென்று சொன்னால், ஊர் மக்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள், இவர் மட்டும் தனியாக நின்று போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் இவருக்கு ஆதரவில்லை. இவர் பக்கம் நியாயம் இருந்தால் இவர் பக்கமும் ஆதரவு இருக்கும் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். ஆனால் இவருக்கு பின்புலத்தில் யாரும் இல்லாத காரணத்தினால் மற்ற மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு இவரை அந்த பாதையை அடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்ட அந்த மக்களுக்கு இவர் முதலில் யோசித்தது என்னவென்று சொன்னால், அதனுடைய அரசு ஆவணங்களை எல்லாம் ஒன்று திரட்டி அதை சேமித்து வைத்து கொண்டார். நீங்கள் யார் எத்தனை பேர் சேர்ந்தாலும் எங்கு சென்றாலும் நீதிமன்றம் சேர்ந்தாலும் அங்கே அரசு ஆவணங்களைத்தான் பார்ப்பார்களே தவிர யார் பக்கம் அதிக நபர்கள் இருக்கிறார்கள், யார் பக்கம் குறைவான நபர்கள் இருக்கிறார்கள் என்பது அல்ல. g. p. muthu அவர்கள் படிப்பறிவு குறைவாக இருந்தாலும் அவர் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் அனைவரும் சரியாகவே இருக்கிறது. என்னவென்று கேட்டால், அதாவது கோவில் கட்டுங்கள் நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் இந்த பாதையை ஆக்கிரமித்து தான் கோவில் கட்ட வேண்டும் என்று அந்த கடவுள் சொல்கிறதா என்று கேள்வி எழுப்புகிறார். இது ஒரு விதத்தில் அல்ல, முழுவதுமாக சரியாகத்தான் தோன்றுகிறது. 2-3 நாட்களாக போராடிய பின் அவருக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள், தாசில்தார் அவர்கள் உயர் அதிகாரிகள் முன்னிலையிலே சமரசம் பேசி இறுதியாக வென்று காட்டியிருக்கிறார் g. p. muthu அவர்கள்.
இன்னைக்கு வந்து சமாதானம் பேசி பேசுகிறோம். இன்னைக்கு வந்து.